ஹாய், ஹலோ, வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஹோப்ஃபுல்லி சந்தோஷமாக ஆரோக்கியமாக இருப்பீங்க அப்படி அப்படின்னு நான் நினைக்கிறேன். சாரி, இதனால தான் வீடியோ டிலே ஆச்சு. ரொம்ப வாய்ஸ் ஓவர் கொடுக்கவே முடியல என்னால். ரொம்ப கோல்டு காஃபாக இருந்தனால தான் என்னால் பண்ண முடியல. I'm sorry. But finally நம்ம இன்னைக்கு நம்ம புது வீட்டில் ஃபர்ஸ்ட் vlog, அந்த ஃபர்ஸ்ட் vlog-ஏ வந்து ஒரு செலிப்ரேஷன் vlog-ஆக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கல. என்னோட சந்தோஷத்தை உங்கள் கூடயும் பகிர்ந்துக்கிறதுல ரொம்பவே சந்தோஷம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் என்கிட்ட கண்டினியூஸாக ஒரு நாலு கொஸ்டின்ஸ் கேட்டுட்டு இருக்கீங்க. அதை நான் வந்துட்டு ஆன்சர் பண்ணிடுறேன். அதில் ஃபர்ஸ்ட் கொஸ்டின் வந்து வீடு ஹவுஸ் வார்மிங் வீடியோ போட்டிருந்தோம் இல்லைங்களா, அதில் வந்துட்டு நீங்கள் அந்த நட்சத்திர ஜன்னலில் பாட்டில் ஏன் அந்த அண்ணாவை வந்து நீங்கள் காட்டவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஷார்ட்ஸு கீழே ஒரு நாலஞ்சு கமெண்ட் வந்திருந்தது. அண்ட் ஏன் காட்டலை அப்படின்னா எனக்கு அவரை காட்டக்கூடாதுன்னு எந்த இன்டென்ஷனும் கிடையவே கிடையாது. லைக் ஒவ்வொரு தடவை நாங்கள் வீட்டுக்கு கன்ஸ்ட்ரக்ஷன் ஆகிட்டு இருக்கும்போது நாங்கள் வீட்டுக்கு வரும்போதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஏதாவது வந்து அவரு தான் எனக்கே தெரியாமல் நிறைய வீடியோஸ் எடுத்திருப்பாரு. அந்த வீடியோ பார்த்தீங்கனாலே தெரியும். நான் கூட சொல்லுவேன், எங்க ஃபர்ஸ்டே சொல்லியிருந்தீங்கன்னா கொஞ்சம் நான் அழகாக ரெடி ஆயிருப்பேன்ல அப்படியெல்லாம் சொல்லுவேன். மோஸ்ட்லி வந்துட்டு ஒரு அன்பிளான்டு வீடியோ, அன்பிளான்டாக தான் இருக்கும் அந்த வீடியோஸ் எல்லாமே. அண்ட் வந்துட்டு அவங்க தான் என்ன எடுப்பாங்க, எனக்கே தெரியாது. அண்ட் நான் வந்து அவங்கள எடுக்கணும் அப்படின்னு ஒரு மைண்ட் செட் எனக்கு எடுக்கக்கூடாதுன்ட்டு இல்லை. நாங்கள் உள்ள வீட்டுக்கு வரும்போதே நாங்கள் அதை பார்க்கறதுக்கு தான் எங்களுக்கு டைம் கரெக்டாக இருக்குமே தவிர இதில் எனக்கு ஃபோக்கஸ் பண்ணுறதுக்கு எனக்கு பெருசாக டைம் இருந்ததே இல்லை. ஸோ அந்த மாதிரி எல்லாத்தையும் குட்டி குட்டியாக சேர்த்து வச்ச கிளிம்சஸ் தான் ஒரு வீடியோவாக நான் போட்டிருப்பேன். ஸோ அண்ணாவை காட்டக்கூடாதுன்னு எனக்கு எந்த இன்டென்ஷனுமே இல்லைங்க. அண்ட் நிறைய vlogsல அவர் வந்திருக்காரு, நிறைய ஷார்ட்ஸ்ல அவர் நான் காமிச்சிருக்கேன். மற்றபடி நான் இன்னைக்கு இருக்கிற எல்லாத்துக்குமே எனக்கு கிடைச்சிருக்க எல்லா நல்ல விஷயத்துக்குமே ஒரு காரணம் அப்படின்னா அது அவங்க தான். ஸோ அவங்கள காட்டாம நான் எப்படி இருப்பேன் சொல்லுங்க. அண்ட் வந்துட்டு என்னன்னா, ஆனால் ரொம்ப thanks அவர் என்ன சொல்றது, எங்க ஃபேமிலிக்குள்ள ஒருத்தர் இதெல்லாம் இது ஒரு விஷயம் நல்ல விஷயம் நடக்கும்போது நான் அதை ஷேர் பண்ணும்போது அதில் நீங்கள் இப்படி ரைட்ஸ் எடுத்து கேட்கறது எல்லாமே ஒரு மாதிரி நல்லா தான் இருக்கு. Anyways thank you. And ரெண்டாவது கொஸ்டின் வந்துட்டு சிட்டு டீட்டெயில் கேட்டிருந்தீங்க. அது வந்துட்டு நான் ஏன் போடல அப்படின்னா எனக்கு வந்துட்டு மேனுவலாக தான் ஃபர்ஸ்ட் நம்ம சீட்டு க்ளோஸ் பண்ணி எடுக்கும்போது நம்ம தெரிஞ்ச கடை தான் அப்படிங்கிறனால மேனுவலாக தான் எனக்கு ரெசிப்ட் கொடுத்தாங்க. அண்ட் டூ டேஸ் கழிச்சு தான் எனக்கு கம்ப்யூட்டரைஸ் பில் கிடச்சிருக்கு, இப்போ தான் கிடச்சிருக்கு. அதோட டீட்டெயிலுமே வந்துட்டு நான் கிளியராக சொன்னேன் அப்படின்னா தான் உங்களுக்கு புரியும் இல்லையா? சும்மா ஏனோ தானோன்னு சொல்கிறதுக்கு சொல்லாமலே இருக்கலாம். ஸோ புரியிற மாதிரி சொல்லணும் அப்படின்னா அந்த ரெசிப்ட் வச்சுட்டு தான் நான் உங்கள்கிட்ட பேச முடியும். ஸோ நாளைக்கு அந்த வீடியோ நான் உங்களுக்கு நான் போஸ்ட் பண்ணிடுறேன். சிட்டுக்கான டீட்டெயில் நாளைக்கு நாளைக்கு நான் உங்களுக்கு போஸ்ட் பண்ணிடுறேன். அண்ட் தேர்ட் கொஸ்டின் வந்துட்டு ஏன் நீங்கள் ஹவுஸ் ஷிஃப்டிங் வந்து vlog போடுறேன்னு சொல்லிகிட்டே இருந்தீங்க, பட் போடவே இல்லை அப்படின்னு கேட்டிருந்தீங்க. அண்ட் அதற்கான பதில் என்ன அப்படின்னா, நான் வந்து ரொம்ப எமோஷ்னலி வீக்கான ஒரு பர்சன், அது எல்லாருக்குமே தெரியும். ரொம்ப ஸ்ட்ராங்காக இருப்பேன். அட் the same time வந்துட்டு ரொம்ப ஒரு விஷயத்தை கொஞ்சம் நான் ஃபீல் பண்ண ஆரம்பிச்சுன்னா ரொம்ப எமோஷ்னலாக நான் போயிடுவேன். ஸோ நம்ம வீடு ஷிஃப்ட் பண்ணும்போது நமக்கு வந்து அந்த வீடு நம்ம எப்படி கட்டணும், என்ன பண்ணணும், இந்த மாதிரி நிறையா விஷயங்கள் நம்ம டிஸ்கஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அப்படி பேசும்போது எங்கே எமோஷ்னல் ஆகி நான் நிறையா விஷயங்கள் ரிவீல் பண்ணிடுவேனோ எனக்கே தெரியாமல் அப்படிங்கிற மாதிரி ஒரு பயம். அது வந்து நம்ம வந்துட்டு நமக்கு நடந்த விஷயங்களை தான் நம்ம பேச போகிறோம், உண்மையை மட்டும்தான் சொல்ல போகிறோம். பட் இருந்தாலும் கன்வே ஆகும்போது எங்கே மற்றவங்க யாரையாவது அது ஹர்ட் ஆக்கிருமோ அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம்தான். அண்ட் ஹஸ்பண்ட் கிட்ட கேட்கும்போது உனக்கு அந்த மாதிரி தோணுது அப்படின்னா நீ அந்த வீடியோ போடாத, விட்டுரு அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. டு பி ஹானஸ்ட், நான் பேசினேன் அப்படின்னா எல்லா விஷயங்களையுமே நான் ஓப்பனாக பேசிடுவேன். ஸோ அது எங்கேயாவது யாருக்காவது ஹர்ட் ஆகாமல் இருக்கணும் அப்படிங்கிறக்காக தான் அந்த அந்த வீடியோவை நாங்கள் தவிர்த்துட்டோம். அண்ட் இந்த லேண்ட் வந்து நீங்கள் இப்போ ரீசெண்டாக வாங்கினீங்களான்னு ஒரு நாலஞ்சு பேர் கேட்டிருந்தீங்க. அண்ட் அதுக்கான பதில் வந்து இந்த லேண்ட் எப்படின்னா ஒரு six hundred and thirty square ஃபீட்டுங்க நம்ம வீடு கட்டி இருக்கிறது. அதில் வந்துட்டு ஒரு முக்கால் சென்ட்டுக்கு மேலே நாங்கள் வாங்கினது. நாங்கள் இந்த சென்ஸ் நானும் என் ஹஸ்பண்டும் சேர்ந்து வாங்கினோம். கல்யாணம் வந்து எனக்கு டூ தௌசண்ட் ஃபிஃப்டீன் மா மேலே வந்து எங்களுக்கு வெட்டிங் ஆகுது. அதே வருஷத்தில் டிசம்பரில் வந்து நாங்கள் வந்து லேண்ட் வாங்குகிறோம். இந்த இந்த இடத்த இந்த கடையை கடையாக இருந்துச்சு. ஸோ அந்த கடையை நாங்கள் வாங்கியிருந்தோம். அண்ட் அதில் ஒரு பார்ட், ஒரு குட்டி ஒரு போர்ஷன், அதாவது பத்துக்கு பத்து கடை இருக்கிற மாதிரியான ஒரு போர்ஷன் மட்டும் பார்த்தீங்கன்னா எங்கள் மாமியாரோட ப்ராப்பர்ட்டிலேருந்து எங்களுக்கு வந்தது. ஸோ என்ன பண்ணிட்டோம் அப்படின்னா அந்த அந்த பார்ட்டையும் இந்த கடையும் சேர்த்தணும் அப்படின்னா ஒரு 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 மாதிரி அது ஒரு சிக்ஸ் ஃபிஃப்டி ஸ்கொயர் ஃபீட் அப்படிங்கிறது ஒரு அழகாக வந்து நமக்கு கிடைக்கும். ஸோ அப்போ என்னன்னா எங்களுக்கு இது ப்ராப்பர்ட்டிலேருந்து வந்தது. இது நாங்கள் லோன் போட்டு twenty twenty five two thousand fifteen எண்டில் நாங்கள் வாங்கியிருந்தது. ஸோ அதுக்கான லோன் ப்ராசஸ்லாம் முடிஞ்சு இதையும் அதையும் ஒன்றா பண்ணி எல்லாத்தையுமே வந்து கீழே ஆல்ட்ரு பண்ணி நாங்கள் கட்டியிருந்தோம். ஸோ இப்போ ஒரு ஃபைவ் இயர்ஸ் கழிச்சு கடை இங்கே அந்த இதெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா இந்த ஒரு டென் இயர்ஸ்க்கு அப்புறமா நாங்கள் இந்த மேலேயே சரி ஓகே நம்ம வீடு எடுத்துக்கலாம்னு சொல்லி பிளான் பண்ணி தான் இந்த வீடு எடுத்தது. ஸோ நாங்கள் டுவெண்ட்டி ஃபிஃப்டீனில் தான் நாங்கள் இந்த லேண்டை நாங்கள் எங்களுக்காக நாங்கள் ரெஜிஸ்டர் பண்ணி நாங்கள் வாங்கிட்டோம். ஸோ இதுதான் இந்த மெயின் மெயினான ஏரியாவில் எவ்வளோ லேண்டு போகுது அந்த மாதிரிலாம் கேட்டிருந்தீங்க. ஸோ காஸ்ட் வைஸ் வந்து ஹஸ்பண்ட் எதுவும் டிஸ்கஸ் பண்ண வேணாம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. அதனால அவங்க பெர்மிஷன் இல்லாமல் என்னால் அதை நான் அவங்கள்ட்ட ரிவீல் பண்ண முடியாது. ஒரு ஹார்ட் ஆஃப் the சிட்டியில் நம்ம இருக்கோம் அப்படின்னா அதோட லேண்ட் ஏரியா எப்படி இருக்கும், ப்ரைஸ் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நீங்களே கெஸ் பண்ணிக்கோங்க, அவ்வளோதான். அண்ட் இந்த நாலு கொஸ்டின்ஸும் எனக்கு ரிப்பீட்டடாக வந்துட்டு இருந்தது. ஸோ அதுக்கு நான் ஆன்சர் பண்ணிட்டேன் அப்படின்னு நினைக்கிறேன். அண்ட் நம்ம புது வீட்டில் முதல் vlog அப்படிங்கிறது ரொம்பவே சந்தோஷமான ஒரு vlog தான். அதுவும் நல்லா பிரைட்டாக விளக்கெல்லாம் ஏற்றி சூப்பரான ஒரு செலிப்ரேஷன் vlog-ஆ இருக்கும்போது நல்லா இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி தான் நான் இன்னைக்கு ஆரம்பிச்சிருக்கேன். அண்ட் இங்கே வந்ததுக்கப்புறம் பூஜை சாமான் கழுவி கூட நான் எடுத்து வைக்கல. அங்கேருந்து வரும்போது அந்த நம்ம வியாழக்கிழமை வீடு ஷிஃப்ட் பண்ண ஆரம்பித்தோம். அதுக்கு முன்னாடி வாரம் வெள்ளிக்கிழமை பூஜை சாமான் கழுவி நம்ம பூ சாமி கும்பிட்டது. இங்கே வந்து இந்த ஃபிஃப்டீன் டேஸாக பாத்திரம் கழுவலை, ஈவன் விளக்கு கூட நான் ஏற்றலை அப்படின்னு தான் சொல்லணும். Because எனக்கு அப்படி ஒர்க் இருந்துகிட்டே இருந்தது. எனக்கு பண்ணால் ப்ராப்பராக பண்ணணும். சும்மா ஒரு விளக்கு ஒரு சாமி படத்தை எடுத்து வச்சு விளக்கு ஏற்றணும் அந்த மாதிரி கான்செப்ட்லாம் எனக்கு பொதுவாக எனக்கு அதில் இன்ட்ரெஸ்ட் இல்லை. நான் ஒரு விஷயம் பண்ணுறேன் அப்படின்னா அதில் ப்ராப்பராக பண்ணணும் அப்படிங்கிறது தான் எனக்கு ஆசை. ஸோ அதனால தான் நான் வந்து இத்தனை நாள் எதுவுமே பண்ணலை. அண்ட் ஃபர்ஸ்ட் டே நம்ம விளக்கு ஏற்றும் போதே நல்லா பிரம்மாண்டமாக ஜெகஜோதியாக வந்து கார்த்திகை தீபத்தன்னைக்கு வீடு ஃபுல்லாக விளக்கு ஏற்றுற மாதிரி ஆயிடுச்சு. அதுதான் எந்த விஷயமே வந்துட்டு கொஞ்சம் டிலே ஆச்சு அப்படின்னா அது வந்துட்டு நமக்கு பெஸ்ட்டான ஒரு விஷயமா தான் நடக்குது அப்படிங்கிறத நான் என்னோட எங்களோட வாழ்க்கையில ஒவ்வொரு இடத்துலையுமே நாங்கள் வந்து அதை ரியலைஸ் பண்ணிட்டு எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி பண்ணி வந்துட்டு இருக்கோம் அப்படின்னு நாங்கள் நினைக்கிறோம். அண்ட் இன்னைக்கு காலையில சா நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு த்ரீ ஃபிஃப்டீனுக்கு நான் எந்திரிச்சேன். காலையில மூணே கால்ல இருந்து நைட்டு கிட்டத்தட்ட ஒரு நைன் ஓ கிளாக் வரைக்கும் ஒரு அந்த சாப்பிட்ற பிரேக் மட்டும்தான். காலையில பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்றதுக்கு ஒரு பத்து நிமிஷம், லஞ்ச் சாப்பிட்றதுக்கு ஒரு பத்து நிமிஷம் பிரேக்கை தவிர ஒரு அஞ்சு நிமிஷம் கூட நான் எங்கேயுமே நான் இன்னைக்கு உட்காரவே இல்லைங்க. அவ்வளோ வேலை இருந்தது, ஹெக்டிக்காக இருந்தது. எனக்கு சொல்லும் போதே டயர்ட் ஆகுது. ஸோ காஸ் நம்ம வந்துட்டு ஃபர்ஸ்ட் இருந்த வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா சின்ன ரூம்ஸ் தான் இருக்கும், ஒரு காம்பேக்டான வீடு தான். நமக்கு க்ளீனிங்லாம் பெருசாக கஷ்டமாக தெரியல. ஆனால் இங்கே மேலே மொட்டை மாடியிலேருந்து ஒவ்வொரு ரூமாக கூட்டி கழுவி தொடச்சி ஒரு தடவை கூட்டுருக்கு, ஒரு தடவை கழுவுறதுக்கு, ஒரு தடவை துடைக்கிறதுக்குன்னு மூணு ஃப்ளோரு ஏறி இறங்குறதுக்கே ஒரு நாள் முடிஞ்சிடுச்சு. அது போக துணியெல்லாம் வந்துட்டு துவைச்சு அதெல்லாம் மழை வேற பெஞ்சிட்டு இருந்தது, அதோட துணியெல்லாம் காய வைக்கிற வேலை இருந்தது. ஸோ துணி காய வைக்கிற வேலை ஆஸ் யூஷுவல் ஹஸ்பண்ட் பார்த்துருவாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அதை முடிச்சுட்டு எல்லா ரூமையும் தொடச்சிட்டு மாக்கோலம் போடணுங்கிறதான் எனக்கு ஆசை. அது எல்லாருக்குமே தெரியும், நம்ம வீட்டில் என்ன விசேஷம் வந்தாலும் மாக்கோலம் இல்லாமல் நமக்கு அந்த விசேஷம் வந்து ஃபுல்ஃபில் ஆகாது இல்லையா? ஸோ மா பச்சரிசியெல்லாம் ஊற வச்சுட்டு அப்பத்துக்கும் வந்துட்டு நெய்யப்பம் சுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதையும் பச்சரிசி ஊற வச்சுட்டு போயிட்டேன். இன்னைக்கு என்னோட டின்னர் பிளான் என்னவா இருந்ததுன்னா நெய்யப்பமும் வெண்பொங்கலும் செய்யலான்ட்டு இருந்தது. பட் ஏதாவது ஒரு குளறுபடி ஆகும் அப்படிங்கிற மாதிரி நெய் அப்பமும் செய்யலை, பொங்கலும் செய்யலை. அதுக்கு பதிலாக வந்துட்டு அவல் பொரியில வந்துட்டு இந்த வெள்ளைப்பாகு காய்ச்சி ஊற்றி செய்வோம் இல்லையா, நெய் தேங்காய் நெய்யில் வந்து தேங்காய் வறுத்து போட்டு, ஸோ அதுதான் நான் செஞ்சுருந்தேன். சரி ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் சாமிக்கு வைக்கலாமே அப்படிங்கிற மாதிரி. அண்ட் காலையிலேருந்து ஓடு ஓடு ஓடுன்னு ஓடிட்டு அந்த சாரியை கட்டுறதுக்கு கூட எனக்கு டைமே இல்லை அப்படின்னு தான் சொல்லும். அண்ட் எனக்கு ஒரு விஷயம் அந்த சாரீ பற்றி பேசும்போது ஒன்று தோணிகிட்டே இருக்கும், ஒரு விஷயம் கேட்கணும் அப்படின்ட்டு லேடிஸ் கிட்ட. ஃபர்ஸ்ட் எல்லாம் நான் சின்ன பிள்ளையா இருக்கும் போதெல்லாம் எங்கள் ஆத்தா தாத்தா வீட்டில் சீரியல் பார்ப்பாங்க. எங்கள் ஆத்தாலாம் சீரியல் அடிக்ட் அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ அந்த சொந்தம் அப்படின்னு சொல்லி ஒரு நாடகம் போடுவாங்க நான் சின்னதில் இருக்கும்போது.
மத்தியானம் ஒரு ஒரு மணி ஒன்றரை மணி இருக்கும்னு நினைக்கிறேங்க. அந்த ஒன்றரை மணி சீரியல்ல மௌனிகா வந்து சாரீ கட்டியிருப்பாங்க. அவ்வளோ அழகா இருக்கும். இப்பெல்லாம் நம்ம வந்துட்டு சாரீ ட்ரேப் பண்றோம், ப்ரீ ப்ளீட் பண்ணி முன்னாடி நாளே எடுத்து வைக்கிறோம், பாக்ஸ் ஃபோல்டிங் பண்ணி வைக்கிறோம், என்னென்னமோ பண்றோம் இல்லையா? ஆனா அப்பெல்லாம் சாரீ கட்டியிருப்பாங்க பாருங்க. இப்போ லைக் நான் இப்போ கட்டியிருக்கேன் பார்த்தீங்களா, இப்படிதான் அப்பெல்லாம் சாரீ கட்டியிருப்பாங்க. சாரீ கட்டிட்டு நெயில்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா இப்பெல்லாம் நம்ம ஆர்டிஃபிஷியல் நெயில்ஸு நெயில் ஆர்ட் எல்லாம் பண்றோம். அப்பெல்லாம் அதெல்லாம் பண்ணியிருக்கவே மாட்டாங்க. அவங்க விரலுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் பெருசா நெயில்ஸ் வந்து அழகா வளர்த்தி அதை வீட்லயே வந்து ஷேப் பண்ணி நெயில் பாலிஷ் போட்டு அவ்வளோ அழகா அப்பெல்லாம் பொண்ணுங்க வந்து லேடிஸ்லாம் வந்து மெயின்டைன் பண்ணியிருப்பாங்க அவங்கள. எனக்கு இப்போ ப்ரீ ப்ளீட் பண்ணி பாக்ஸ் ஃபோல்டிங் பண்ணி அயன் பண்ணி கட்டுற சாரீஸை விட அப்படியே சும்மா ரேண்டமா சாரீ கட்டுவாங்க. அப்படியே போற போக்குல எடுத்து மேலே போட்டுட்டு போற மாதிரி இருக்கும். அது அதோட அழகு வந்து எனக்கு அப்ப ஃபீல் பண்ண தெரியல. பட் இப்பெல்லாம் எனக்கு அது அவ்வளோ பிடிக்குது. சாரின்னு கட்டினாலே இப்ப நான் மோஸ்ட்லி இப்பெல்லாம் பார்த்தா ஒரு எயிட்டி பர்சன்ட் நான் ப்ளீட்ஸே எடுக்கிறதே கிடையாது. என்னோட ஒர்க்கே வந்து ப்ரீ ப்ளீட் பண்ணி தரது, மேக்கப் பண்றது இதெல்லாம் இருந்தாலுமே பட் என்னோட ஃபீல் எப்படி இருக்குன்னா ப்ளீட்டே எடுக்கக்கூடாது, அப்படியே சாரீ எடுத்து அப்பெல்லாம் எப்படி சாரீ கட்டுவாங்களோ அந்த மாதிரி போட்டுக்கணும். நெயில்ஸ் வந்து அப்பெல்லாம் குட்டி குட்டியா அழகா வளர்த்தி இருப்பாங்க. அந்த அந்த மாதிரி நகை வளர்த்தி நெயில் பாலிஷ் போட்டுக்கணும். இந்த மாதிரி நான் பேக்ல போயிட்டு இருக்கேன் அப்படின்னு நினைக்கிறேன். பட் அது நல்லா இருக்கு. ஒரு மாதிரி எப்படி சொல்றது, ரொம்ப நல்லா இருக்கு. நீங்க வேணா யாராவது அந்த மாதிரி நம்ம ஃபாலோவர்ஸ் இருக்கீங்க அப்படின்னா கீழே கண்டிப்பா கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு வந்து நல்ல ப்ரீ ப்ளீட் பண்ணி சாரீ கட்டுறது பிடிக்குமா, இல்ல நான் நான் இப்ப கட்டியிருக்கேன் பாத்தீங்களா அந்த மாதிரி கட்டுறது பிடிக்குமா அப்படின்னு சொல்லுங்க. இப்ப எந்த ஃபங்க்ஷனுக்கு போனாலுமே நான் இந்த மாதிரி தான் சாரீ கட்டுறேன். பட் நம்ம எங்க வீட்டுல எப்படி என்ன ஃபங்க்ஷன் வந்தாலுமே நான் இப்படிதான் கட்டிட்டு இருக்கேன் அப்படின்னு நினைக்கிறேன். அண்ட் இன் பட் இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த சாரியை சிங்கிள் ப்ளீட் விடுறது கூட ப்ராப்பரா என்னால விட்டு கட்ட முடியல. அவ்வளோ டைம் வந்து எனக்கு பத்தாம இருந்தது. அண்ட் குடு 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 குடுன்னு மேலே போறது, சர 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 சரன்னு கீழே போறது, இப்படிதான் இன்னைக்கு ஃபுல்லா போயிட்டு இருந்தது. அண்ட் கடையிலயும் நம்ம விளக்கு வைக்கணும் இல்லையா, ஸ்டுடியோலையும் விளக்கு வைக்க வேண்டி இருந்தது. ஸோ ஸ்டுடியோல போய் சாமிகிட்ட விளக்கு ஏத்திட்டு வாசல்ல எல்லாம் மழை பெஞ்சிட்டு இருந்தது. ஸோ எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், கோயம்புத்தூர்ல காலையில பிடிச்ச மழை ஈவினிங் வரைக்கும் பெய் அப்படியே பெஞ்சிட்டே தான் இருந்தது. பட் அந்த விளக்கு வைக்கிற டைம்ல மட்டும் ஒரு one half one to one and half an hour மட்டும் மழையே இல்லைங்க, சுத்தமாவே மழை இல்லை. அண்ட் இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த வருஷம் பெருசா காத்தும் அடிக்கல. எப்ப விளக்கு வச்சாலுமே கார்த்திகை தீபத்தன்னைக்கு மழை காத்தா இருக்கும். பட் இந்த தடவை அந்த விளக்குல இருக்க எண்ணெய்லாம் தீர்ற வரைக்கும் விளக்கு எரிஞ்சுட்டே இருந்தது, நின்று எரிஞ்சுது அழகா. அது ரொம்ப சூப்பரா இருந்தது பாக்குறதுக்கு எனக்கு. அண்ட் அது ரொம்ப சர்ப்ரைசிங்காகவும் இருந்தது. பரவாயில்லையே, என்னடா இது தீ கார்த்திகை தீபத்தன்னைக்கு விளக்கு அசையாம எரிஞ்சிட்டு இருக்கே இன்னைக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அண்ட் அது ஒரு சந்தோஷமான விஷயம் தான் கண்டிப்பாவே. அண்ட் வேற என்ன, இன்னைக்கு நம்ம வீட்டுக்கு ஒரு ஸ்பெஷல் கெஸ்ட் வந்தாங்க, பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன் வீடியோல. அந்த முருகர் போட்டோ வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒரு ஒன் இயராக கேட்டுட்ருக்கேன் அப்படின்னு நான் நினைக்கிறேன். என் ஹஸ்பண்ட் எப்படின்னா கேட்ட உடனே எங்கள் எங்களுக்கு கிடைக்கும் இல்லைன்னு சொல்லலை. பட் ஒரு ஒரு சில விஷயங்கள் ஸ்பெஷல் திங்ஸ் வந்துட்டு ஒரு நல்ல ஒரு அக்கேஷனில் வந்துட்டு எனக்கு சர்ப்ரைஸ் பண்ணுற மாதிரி கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுப்பாரு. நிறைய வீடியோஸ் நான் போட்டிருந்திருப்பேன். ஒரு இப்போல்லாம் நிறைய வீடியோஸ் போடுறதில்ல. உண்மையை சொல்லணும் அப்படின்னா என் ஃப்ரெண்ட்ஸ்லாம் இங்கே பாரு உன் ஹஸ்பண்டை சும்மா இருக்க சொல்லிடு, உன் வீடியோஸை பார்த்துட்டு இவங்கெல்லாம் என்னைய கேட்டுட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொல்லுவாங்க. அவங்க வைஃப்ஸ்லாம் வந்து கால் பண்ணி திட்டுறதா வந்து கால் பண்ணி சொல்லுவாங்க. இதெல்லாம் நடந்திருக்கு. அப்போ வந்து அதனாலே நான் நிறைய வீடியோஸ் போடுறதே கிடையாது. அண்ட் வந்துட்டு அந்த முருகர் ஃபோட்டோ அப்படிதான் நான் கேட்டுட்டே இருந்தேன். இன்னைக்கு நம்ம புது வீட்டில் அதை கொண்டு வந்து அழகாக வந்து வச்சு வைக்கணும், பூஜை பண்ணணும் அப்படிங்கிறது இருந்திருக்குமோ என்னமோ எனக்கு தெரியல. அது கொண்டு அவர் உள்ள என்டர் ஆகும்போதே எனக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷமா இருந்தது. கரெக்டா திருவண்ணாமலையில தீபம் ஏத்துறாங்க, நான் இங்க விளக்கு ஏத்தி சாமி கும்பிடுறேன், அவர் முருகர் எடுத்துட்டு உள்ள வராரு. ஒரு ஒரு மாதிரி பாசிட்டிவ் வைப்ரேஷன் வீடு ஃபுல்லா அப்படியே அள்ளி தெளிச்ச மாதிரி இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன். ரொம்ப நல்லா இருந்துச்சு அது. அண்ட் ஃபைனலி வந்துட்டு எனக்கு பிடிச்ச முருகர் வீட்டுக்கு வந்துட்டாரு அப்படின்னு சொல்லும். அண்ட் நம்ம பூஜை ரூம்லேயுமே வந்து குட்டி குட்டி ஆல்ட்ரேஷன்ஸ் எல்லாமே பண்ணியிருக்கோம். அது வந்து பூஜை ரூம் வீடியோ வந்து தனியாக ஒரு நாள் நான் போடுறேன். அண்ட் நம்ம ஜுவல்லரி வாங்கினோம் இல்லைங்களா, நேற்று அது வீடியோ போடுறேன்னு நான் சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக நான் நாளைக்கு போட்டுறேன், மண்டே ஆர் டியூஸ்டே நான் அந்த அதோட டீட்டெயிலிங் வீடியோ நான் போட்டுறேன். அண்ட் இதுதான் இப்போதைக்கு அந்த ஷெல்ஃப் எல்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும், கொஞ்சம் புதுசாக நம்ம வச்சுருக்கோம் அந்த ஷெல்ஃப் எல்லாம். ஸோ அதை செக் பண்ணிட்டு அளந்துட்டு போய் தான், ஏன்னா நம்ம ஸ்டுடியோ நம்ம ஃப்ரேம் நம்ம தான் பண்ண போகிறோம் அப்படிங்கிறனால இந்த ஃபோட்டோ தேடி ஒரிஜினல் பிரிண்ட் கண்டுபிடிச்சி வாங்கிட்டு வந்து எனக்கு ஸ்கேன் பண்ணி அழகாக பிரிண்ட் எடுத்து ஃப்ரேம் எனக்கு பிடிச்ச மாதிரி ரொம்ப கிளாஸியாக பண்ணி கொடுத்துருந்தாரு. இந்த மாதிரி ஃபோட்டோ ஃப்ரேம்ஸ் உங்களுக்கு வேணும்னாலும் கீழே கமெண்ட் பண்ணுங்க, எப்படி ஆர்டர் பண்ணுங்கிறத நான் உங்களுக்கு டீட்டெயில்ஸ் கொடுக்குறேன், ஓகேவா? அண்ட் தீபாவளிக்கு வாங்கின லெஃப்ட் ஓவர் பட்டாசு எல்லாம் வெடிச்சு முடிச்சாச்சு. ஒரு மாதிரி நல்லா போச்சுன்னு வச்சுக்கோங்களேன் இன்னைக்கு. அண்ட் ஜுவல்லரி பற்றி ஒரு ரெண்டு விஷயம் மட்டும் சொல்லணும் அப்படின்னா, என்ன நகை என்ன பொருள் வாங்கிட்டு வந்தாலும் முதல்ல நான் ஓம் சக்தி அம்மா கிட்ட தான் கொண்டு போய் போடுவேன். அவங்களுக்கு போட்டுட்டு அதுக்கப்புறம் தான் எடுத்து நான் போட்டுக்குவேன். ஸோ that இன்னைக்கு அந்த ஜுவல்லரி இந்த செயினையுமே நான் அதை தான் பண்ணேன். எடுத்துட்டு வந்தோடனே சாமி ரூம் எல்லாம் அழகாக பண்ணிட்டு அழகாக நீட்டாக எடுத்து வச்சுட்டு நகையை கொண்டு போய் ஓம் சக்தி அம்மா கிட்ட போட்டுட்டு அதுக்கப்புறமா ஹஸ்பண்ட் கையில கொடுத்து நான் என் கழுத்துல போட்டுக்கிட்டேன். ஸோ இன்னைக்கு வந்து ஒரு நாள், இந்த நாள் வந்து ஓவரால் பார்க்கும்போது நிறைய வேலை இருந்தது, ரொம்ப டயர்டாக ஃபீல் ஆச்சு நிறைய இடங்கள்ல. இந்த மாதிரி எல்லாம் இருந்தாலுமே ரொம்ப ட்ரெயின் ஆயிட்டுன்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளோ வேலை இருந்தது. ஸோ இருந்தாலுமே எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு ஃபீல் வரும் தெரியுமா, நீ பட்ட கஷ்டத்துக்கு வர்த்துடா அப்படிங்கிற மாதிரி அந்த சாமி கும்பிடும்போது இருந்தது. ரொம்ப சந்தோஷமா இருந்தது. ஸோ ரொம்ப என்ன பேசினேனே எனக்கு தெரியல, பிளா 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 பிளான்னு பேசிட்டேன். அண்ட் எல்லாரும் வீடியோ கேட்டுட்டு இருந்தீங்க, வீடியோ போஸ்ட் பண்ணிட்டேன். இதில் உங்களுக்கு ஏதாவது கருத்து இருக்குது அப்படின்னா கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா மட்டும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து நம்ம சேனலை பார்த்துக்கலாம். Thank you thank you so much. இவ்வளோ நேரம் பொறுமையாக நான் பேசினதெல்லாம் கேட்டு இப்போ கேட்டுட்டு இருந்ததுக்கு. அண்ட் நான் ஒரு சில கேள்விகளுக்கு நான் பதில் சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லியிருந்ததையும் தப்பாக எடுத்துக்க வேண்டாம். ஏன்னா நான் என்ன பண்ணாலுமே ஹஸ்பண்ட் கிட்ட ஒரு வார்த்தை கேட்டுட்டு தான் நான் பண்ணுவேன். இஃப் அவங்க வந்துட்டு வேணாம் அப்படின்ட்டாங்க அப்படின்னா அதில் மேபி ஏதாவது ஒரு கண்டிப்பாக ஒரு வேலிடான ரீசன் இருக்கும் அப்படின்னு நான் நினை நினைக்கிறேன். அதனால தான் அவங்க வேணான்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ அதனால தான் எனக்கு அந்த ஹவுஸ் ஷிஃப்டிங் vlog-உமே நான் போட வேணாம் அப்படின்னு ஸ்கிப் பண்ணேன். ஸோ அதில் பெருசாக இன்டென்ஷன் எதுவும் கிடையாது. நான் கொஞ்சம் எமோஷன் ஆவேன். ஆல்ரெடி நான் சொன்ன மாதிரி என் எமோஷனில் நம்ம ஏதாவது பேசும்போது நம் நம்ம யாரையும் மீன் பண்ணி பேசியிருக்க மாட்டோம். பட் எங்கேயாவது யாரையாவது இவங்க நம்மளை மீன் பண்ணுறாங்களோ அப்படின்னு யாருக்காவது ஹிட் ஆனாலோ இல்லை ஹர்ட் ஆனாலோ அது கொஞ்சம் சங்கடம் தான் இல்லைங்களா? ஸோ அதனால தான் வந்துட்டு நான் இது பண்ணிட்டு தவிர்த்துட்டேன். பட் இந்த வீடு கட்டி முடிக்கிறதுக்குள்ள எனக்கு நிறைய நிறையா ஹெல்ப்பு, சப்போர்ட்டு, ஃபினான்ஷியலாக எனக்கு நாங்கள் யார்ட்டையும் எந்த சப்போர்ட்டும் நாங்கள் எடுத்துக்கல. பட் எங்கள் ஃப்ரெண்ட்ஸு, ஃபேமிலி, எங்கள் அண்ணன் முக்கியமாக அவங்கள அவங்க கிட்ட வேலை செய்கிறவங்க, எங்கள் எல்லாருமே எனக்கு நிறைய பேர் வந்து எனக்கு நாங்கள் இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு கண்மூடித்தனமான நம்பிக்கை எங்களுக்கு கொடுத்தீங்க. ஸோ அது எல்லாத்துக்குமே இந்த வீடியோ மூலயமா என்னோட ஃப்ரெண்ட்ஸ் முக்கியமாக அவங்களுக்கும் என் ஹஸ்பண்டோட ஃப்ரெண்ட்ஸ்க்கும் எங்கள் அண்ணனுக்கும் நான் வந்து ஒரு பெரிய thank பண்ணியே ஆகணும். Thank you. இவ்வளோ நேரம் வீடியோ பார்த்தவங்களுக்கு அதை விட ஒரு பெரிய thanks சொல்லணும். ஸோ ஃபர்தராக இனிமேல் இந்த வீட்டில் நடக்கிற விஷயங்கள் எல்லாமே நம்ம vlog-ஆ பார்க்கலாம். பாஸ்ட் is past, எல்லாத்துலேயுமே இருந்து நல்ல விஷயத்த மட்டும் நம்ம எடுத்துக்குவோம். கெட்டது நமக்கு எப்பவுமே வேண்டாமே. எங் எங் எனக்கும் ஹஸ்பண்ட்க்கும் எந்த ஆர்கியூமெண்ட் வந்தாலும் ஃபைனலாக நாங்கள் ஒன்று சொல்லி முடிப்போம். என்னன்னா, நம்ம யாருக்கும் யாரையும் ஏமாத்தலை, ஸோ யாருக்கிட்டையும் நம்ம ஏமாற மாட்டோம். நம்ம யாருக்கும் எந்த கெட்டதும் பண்ணலை, ஸோ நமக்கும் எந்த கெட்டதும் நடக்காது. நல்லதே நினைக்கிறோம், நல்லது மட்டும்தான் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக நாங்கள் பேசிக்குவோம். அதுதான் நான் உங்ககிட்டயும் சொல்கிறேன். இதே மாதிரி ஒரு மைண்ட் செட்டோட நீங்கள் உங்க நீங்களும் உங்கள் லைஃப்பை கொண்டு போங்க. ரொம்ப அழகாக இப்போ இருக்கிறத விட இன்னும் அழகாக உங்கள் வாழ்க்கை மாறுறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. So thank you. வேற என்ன பேசுறதுன்னு தெரியல. வேற ஏதாவது உங்களுக்கு உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்க. கண்டிப்பாக அதை பற்றி நம்ம நெக்ஸ்ட் vlogல டிஸ்கஸ் பண்ணலாம். Thank you. இன்னைக்கு சண்டே நல்லபடியாக செலிப்ரேட் பண்ணுங்க. டைம் கிடைக்கும் போது நம்ம சேனல்ல நம்ம வீடியோஸையும் போட்டு பாருங்க. ஓகேவா? Bye, take care.